Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாராகி மீது கோபமா? வாராகி மீது வருத்தமாக இருக்கிறதா? அம்மா, என்னை நீ எப்பொழுதும் வருத்தம் கொள்ளாதே. என் மீது நான் எது செய்தாலும் தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையை அறிந்துதான் செய்வேன். எதுவுமே நீ எப்படி இருக்க வேண்டும், நீ வீணாக போக வேண்டும் என்ற எண்ணம் ஒரு பொழுதும் எனக்கு கிடையாது. நீ நன்றாக இருக்க வேண்டும், உன் குடும்பத்தோடு நீ செழிப்பாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த வாராகியுடைய எண்ணமே. இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு முன்னும் பின்னும் காவலாக இருக்கிறேன். சில சமயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறுகிறாய், ஆனால் திடீரென்று சறுக்கி விழுகிறாய். நீ சறுக்கி விழும் பொழுது நினைப்பது ஒன்று, என்னடா இது ஏறுவது போல இருக்கிறது, திடீரென்று இறங்கி விழுந்து விடுகிறோமே, என்னதான் நடக்கிறது வாழ்க்கையில், ஒன்றுமே என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று. அம்மா, வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், ஆனால் ஒரே திரியாக இறக்கங்களாக இருக்காது. திடீரென்று ஏற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரும். உன் எப்படி இறக்கங்கள் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் வந்ததோ அதே மாதிரி ஏற்றங்கள் என்பதும் வரும். மேடு பள்ளமாக இருந்த வாழ்க்கை ஒரு காலத்தில் சுமூகமாக நடப்பது போல இருக்கும். அதனால் எதையுமே நீயாக தீர்மானித்து விடாதே, இதுதான் வாழ்க்கை என்று. இது உனக்கான வாழ்க்கை அல்ல, இது நீ ஏற்கனவே செய்த கர்மத்திற்கான வாழ்க்கை. கர்ம வினைக்கான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு முடித்து விட்டாய். புரிகிறதா? இனிமே நீ வாழப்போகும் வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. இதை யாராலும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. ஏற்கனவே நீ கண்ட காயங்கள், நீ கொண்ட வலிகள் அத்தனையும் நான் பார்க்கிறேன். நீ என்ன விதமான வலிகளை சுமக்கிறாய், நீ என்ன விதமான காயங்களை எல்லாம் பார்க்கிறாய் என்பது நான் அறிகிறேன். நீ என்னென்னலாம் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பதை அனுபவித்தாயோ அது அனைத்தையும் மறக்க வைக்கும் அளவுக்கு இஷ்டமான விஷயங்களை நானும் உன்னுடைய வாழ்க்கையில் தருவேன். இஷ்டத்திற்கு ஒன்றும் குறை இருக்காது. எப்பொழுதும் கஷ்டத்திற்கு எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ கண்ட அத்தனை விதமான கனவுகளும் பலிக்கவில்லை, எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு இருந்தாய் அல்லவா? இனிமேல் அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கூட உன்னுடைய வாயிலிருந்து நான் கேட்கவே மாட்டேன். ஏனென்றால் எல்லாமும் உனக்கு கிடைக்கும், எல்லாமும் உனக்கு நடக்கும். இனிமேல் இந்த வாராகி மீது கோபமோ வருத்தமோ எந்த ஒரு இடத்திலும் வாராகி எனக்கு எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு விஷயத்தையோ ஒரு குற்றத்தையோ என் மீது வைக்க மாட்டாய். ஏனென்றால் நான் உனக்காக ஒவ்வொன்றையும் செய்து தந்து உன்னை அழகு பார்க்க போகிறேன். ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்றால் அந்த தாயும் தகப்பனும் என்ன மாதிரியெல்லாம் அந்த பெண்ணை அழகு பார்ப்பார்கள். அதுதான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை முழுவதுமே நான் உன்னை அப்படிதான் அழகு பார்ப்பேன். நகைகள், பணங்கள், உடைகள், நிம்மதியான வாழ்க்கைகள், உன்னுடைய உறவுகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு கம்பீரமான ஒரு ஆளாகவும், உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு ஆளாகவும், உன் குடும்பத்தில் ஒற்றுமையை எப்பொழுதும் நிலையாக வைத்து உன்னை காப்பேன். புரிந்ததா? என்றுமே உன் வாழ்வில் நிலையான சந்தோஷங்கள் நடக்கும். நிலையில்லாமல் இருந்த உன் வாழ்க்கை நிலையாக மாறும். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருந்தது. ஆனால் இதற்கு பிறகு உன் வாழ்க்கை கேள்விக்குறி அல்ல, அற்புதம், அதிசயம். இதுதான் உன் வாழ்க்கை. புரிந்ததா? நீ இன்று உன் வாழ்க்கையில் அழுவது மற்றவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் தனியாளாக நின்று எப்படி ஜெயிப்பது, இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த விதமான விஷயங்கள் அனைத்தும் உருவாக்கப்பட்டது. கூடிய விரைவிலேயே உன் வாழ்வில் நீ காணும் அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும். சாதாரணமான ஆள் இந்த வாராகி என்று நினைக்க வேண்டாம். நான் யோசித்து வைத்திருக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசமானது. அந்த வித்தியாசமான வாழ்க்கைக்குள் நீ வருவாய். நீ நிச்சயமாகவே பேரின்பம் என்ற ஒன்றை அடைவாய். புரிகிறதா? இதுவரைக்கும் நீ பார்த்தது உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு நான் காட்டிய ஒரு வாழ்க்கை இது. நிலையான வாழ்க்கை அல்ல அம்மா. உனக்கு நிலையான வாழ்க்கை எது? இனி நீ பார்க்க போகும் வாழ்க்கை மட்டுமே. துவண்டு கிடக்காதே. எதுவுமே உன்னை விட்டு போரேதிரியாக போகாது. எல்லாம் உன்னை தேடி வரும். ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியமும் அதிசயத்திற்கு மேல் அதிசயமாக உன் வாழ்வில் எல்லாம் திருப்தியாகவே உண்டாகும். உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி அப்படின்ற ஒன்றுக்கு எந்த ஒரு குறையும் வந்து விடாது.
புரிகிறதா? உன்னுடைய மனதோ தூய்மை, உன்னுடைய வீடோ அன்பால் நிறைந்தது. இந்த ஒரு இரண்டு அற்புதத்திலும் நானும் வந்து இருக்க மிக மிக ஆசை உண்டு. அதனால்தான் நீ எப்பொழுது என்னை வாமா என்று கூப்பிட்டாயோ அப்பொழுதே வந்துவிட்டேன். அவ்வளவு சுலபத்தில் யாருடைய கனவிலேயும் நான் வருவதில்லை. அப்படியே யாருடைய கனவிலேயாவது நான் வருகிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்ற அர்த்தம். இன்று உனக்கு நான் கனவில் வருகிறேன் என்றால், இன்று உன்னுடைய கனவில் நான் தோன்றுகிறேன் என்றால் நாளையே நல்லது நடக்க வேண்டும் என்ற அவசியம் அல்ல. இன்னும் ஒரு இரு நாட்களுக்குள், ஒரு இரு மாதத்திற்குள் கூட நான் கனவில் வந்ததற்கான பலன்கள் உனக்கு கிடைக்கும். இன்று இரவு என்னை வணங்கிவிட்டு தூங்கு. அதாவது என்ன வேண்டும், இல்லை என்னுடைய மந்திரமோ எது என்னிடம் நீ பேச வேண்டுமோ, என்ன எப்படியாவது என்னிடம் பேசிவிட்டு தூங்கு செல். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் இதுவரைக்கும் அவ்வளவு எளிதில் யாருடைய கனவிலும் போகாத நான் இன்று உன்னுடைய கனவில் வருவேன். மறந்துவிடாதே. அதான் நான் முன்பே வந்து சொல்லிவிட்டேன். இருட்டுவதற்கு முன்பே வந்து சொன்னதற்கு காரணம் நீ மறக்காமல் என்னை வணங்கிவிட வேண்டும் என்பதற்காகவே. என்னை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். மனதுக்குள் மிகப்பெரிய ஒரு பாரங்கள் இருந்தது என்றால் வாராகி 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 என்று சொல். வஜ்ரகோஷம் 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 என்று சொல். வாராகியே துணை, வாராகியே போற்றி என்று சொல். உன் மனதில் இருக்கும் அந்த பயங்களும் விலகும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பயங்கரமான யோசனைகள் விலகும். என்னை மீறி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நுழைய முடியாது. இதுவரைக்கும் நீ பார்த்தது எல்லாம் உன்னை புரிந்து கொள்வதற்கும் மற்றவர்களை புரிய வைத்ததற்குமே. இனி வரும் நாட்கள் முக்கியம். பணங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.